Hi friends, welcome to Life Lesson channel. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் சேர்ந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அனைவரும் அதற்கு முன் கிடைத்த ஓல்டு பென்ஷன் சிஸ்டத்தின் கீழே வரமாட்டாங்க. இவங்க அனைவரும் NPS, அதாவது நியூ பென்ஷன் சிஸ்டமான நேஷனல் பென்ஷன் சிஸ்டத்துக்கு கீழே தான் அவங்க எல்லாரும் வருவாங்க அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. இதுல பேராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் அடங்கும். இந்த NPS நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் ஆனது லாபம் தரக்கூடியதா அல்லது நஷ்டம் தரக்கூடியதா? இந்த நேஷனல் பென்ஷன் சிஸ்டம்னா என்ன? இந்த நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் யாருக்கெல்லாம் லாபம் தரக்கூடியது அப்படிங்கிற பத்தி அந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் சேர்ந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மற்றும் இந்திய துணை ராணுவ படை வீரர்கள் அனைவரும் கண்டிப்பா இந்த NPS திட்டத்தின் கீழே தான் வருவாங்க அப்படின்ற ஒரு ஆர்டர் அப்போது ஆட்சி செய்து கொண்டிருந்த மத்திய அரசினால் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மற்றும் பிரைவேட் எம்ப்ளாயிஸ் மற்றும் கூலி வேலை பார்க்குறவங்க கூட இந்த NPS திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறலாம் அப்படின்ற நிலை இப்ப இருக்குது. இது ஒரு லாங் டேர்ம், அதாவது நீண்ட கால முதலீடு திட்டமாகும். இந்த NPS அக்கௌண்ட்ல நம்ம சேர்ந்து நம்ம மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதற்கு இணையான அமௌண்ட்டை கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும். அதாவது சப்போஸ் நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா கவர்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நம்ம அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் சேமிப்பாகும். இது மாதிரி நம்ம மாசம் மாசம் சேமிச்சுட்டு வரும்போது நம்ம அறுபது வயதாகி ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது இந்த NPS மூலம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் தொகையானது நம்ம கையில கிடைக்கும். மீதமுள்ள ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் தொகையானது நமக்கு மாதம் மாதம் பென்ஷன் கொடுக்கறதுக்காக தக்க வைக்கப்படும். அந்த தக்க வைக்கப்பட்ட அமௌண்டோட வட்டி விகிதமானது மாதம் மாதம் நமக்கு பென்ஷனா திரும்ப கிடைக்கும். இதுதான் இந்த NPS திட்டமாகும். இந்த NPS திட்டத்தின் கீழ் நம்ம மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற தொகைக்கு வந்துட்டு நம்ம எயிட்டி சி மற்றும் எயிட்டி சிசிடி மற்றும் எயிட்டி சிசிஇக்கான வரி சலுகைகளும் கிடைக்கும். இந்த வரி சலுகையானது இந்த NPS திட்டத்தின் கீழே மொத்தம் வருடத்துக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களுக்கு மட்டும்தான். அதுக்கு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற தொகைக்கு நம்ம கண்டிப்பா வரி செலுத்தி தான் ஆகணும். நமக்கு அறுபது வயது ஆகி ரிட்டையர்மெண்ட் ஆகுற டயத்துல நமக்கு எவ்வளவு அதுக்கப்புறம் பென்ஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே டிசைட் பண்ண முடியும். முன்கூட்டியே டிசைட் பண்ணி அந்த தொகைக்கு நமக்கு எவ்வளவு பென்ஷனா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாசம் மாசம் ஒரு தொகை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த NPS திட்டமானது தனியார் துறையில் வேலை பார்க்குகிற எம்ப்ளாயிஸ்க்கு வந்துட்டு மிகவும் நன்மை தரக்கூடிய ஒரு திட்டம் தான். மேலும் இந்த NPS திட்டமானது ஒரு நம்பகத்தன்மையுடைய ஒரு மிகவும் பாதுகாப்பான ஒரு திட்டம் தான். நாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற பணத்தை வந்துட்டு NPS ஆனது மேலும் மூன்று திட்டங்கள் கீழே வந்துட்டு அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. அந்த திட்டங்கள்லாம் என்னென்னா S B I pension fund scheme மற்றும் L I C pension fund scheme மற்றும் U T I retirement pension fund scheme.
இந்த மூன்று திட்டங்கள் கீழே வந்துட்டு என் நம்ம நம்ம கட்டுற பணத்தை வந்துட்டு NPS ஆனது இந்த மூன்று திட்டங்கள் கீழே பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. இந்த மூன்று திட்டங்களுமே சென்ட்ரல் கவர்மெண்டால அப்ரூவ்டு வழங்கப்பட்ட திட்டங்கள் தான். இந்த NPS பென்ஷன் முறை என்னன்னா, இந்த NPS திட்டத்தின் கீழே சேர்ந்து மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அந்த சப்ஸ்கிரைபருக்கு அறுபது வயதோ அல்லது அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகும் போதோ அவர் அது வரைக்கும் சேமித்த அந்த மொத்த தொகையிலிருந்து அறுபது பெர்சன்டேஜ் தொகையானது அவருக்கு திரும்ப கிடைக்கும். மீதமுள்ள நாற்பது பெர்சன்டேஜ் தொகையானது அவருக்கு அதுக்கப்புறம் மாதம் மாதம் பென்ஷன் வழங்குறதுக்காக வைக்கப்படும். இந்த நாற்பது பெர்சன்டேஜ் தொகையோட ஒன்பது பெர்சன்டேஜ்ல இருந்து பன்னிரெண்டு பெர்சன்டேஜ் வரைக்குமான வட்டி விகிதம் தான் அவருக்கு மாசம் மாசம் பென்ஷனா போய் சேரும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியும்படி சொல்றேனே, ஒரு நபர் அவர் அறுபது வயதாகி ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவரோட NPS அக்கௌண்ட்ல மொத்த தொகை பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகுற டயத்துல அறுபது பெர்சன்டேஜ் அதாவது ஆறு லட்சம் ரூபாய் உடனே கிடைச்சிரும். மீதமுள்ள நாற்பது பெர்சன்டேஜ் அதாவது நாலு லட்சம் ரூபாய் அவருக்கு மாதம் மாதம் பென்ஷன் கொடுக்கறதுக்காக தக்க வைக்கப்படும். அந்த நாலு லட்சத்திற்கு கிட்டத்தட்ட ஒன்பது டு பன்னிரெண்டு பெர்சன்டேஜ் வரையிலான வட்டி விகிதம் அவருக்கு பென்ஷனா கிடைக்கும். அப்ப என்ன நடைமுறையில இருக்குதோ, சப்போஸ் ஒன்பது பெர்சன்டேஜ் இல்ல பத்து பெர்சன்டேஜ் இல்ல பதினோரு பெர்சன்டேஜ் என்ன நடைமுறையில இருக்கோ அதற்கு ஏற்ற போல வட்டி விகிதமானது அவருக்கு மாசம் மாசம் பென்ஷனா கிடைக்கும். சப்போஸ் அந்த நபர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற டயத்துல பத்து பெர்சன்டேஜ் நடைமுறையில இருக்குன்னா அவருக்கு பத்து பெர்சன்டேஜ் வீதம் நாலு லட்சத்திற்கு நாலாயிரம் ரூபாய் அவருக்கு மாசம் பென்ஷனா கிடைக்கும். ஒருவேளை அறுபது வயதை தாண்டி ரிட்டையர்ட் ஆகும்போது அவரோட NPS அக்கௌண்ட்ல மொத்த தொகையை அஞ்சு லட்சத்துக்கும் குறைவா இருந்துச்சுன்னா அவருக்கு அந்த மொத்த தொகையுமே திரும்ப கிடைச்சிரும். ஆனா அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான அமௌண்ட் இருந்தா அவருக்கு அறுபது பெர்சன்டேஜ் அமௌண்ட் தான் கையில கிடைக்கும். மீதம் நாற்பது பெர்சன்டேஜ் அமௌண்ட் அவருக்கு மாதம் மாதம் பென்ஷனுக்காக வைக்கப்படும். அடுத்தது, இந்த NPS திட்டத்தின் கீழே சேர்ந்து பணம் கட்டிக்கிட்டு இருக்க ஒரு நபர் அவருடைய அறுபது வயது வரைக்கும் பணம் கட்ட முடியாம அதை பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிட்டா அவருக்கு எப்ப ஸ்டாப் பண்றாரோ அந்த டயத்துல அவர் அக்கௌண்ட்ல எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அந்த மொத்த அமௌண்ட்ல இருபது பெர்சன்டேஜ் அமௌண்ட் திரும்ப கிடைக்கும். மீதமுள்ள எண்பது பெர்சன்டேஜ் அமௌண்ட் அவருக்கு மாதம் மாதம் பென்ஷனா வழங்குவதற்காக வைக்கப்படும். எக்ஸாம்பிளுக்கு அவர் ஸ்டாப் பண்ணும்போது பத்து லட்ச ரூபா அவருடைய அக்கௌண்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் அமௌண்டான ரெண்டு லட்ச ரூபா அவருக்கு கையில கிடைச்சிரும். மீதமுள்ள எண்பது பெர்சன்டேஜ் அமௌண்டான எட்டு லட்ச ரூபாய் அவருக்கு மாதம் மாதம் பென்ஷன் வழங்குவதற்காக இருப்பு தொகையா வைக்கப்படும். இந்த எட்டு லட்சம் ரூபாய்க்கு ஏழு பெர்சன்டேஜ்ல இருந்து ஒன்பது பெர்சன்டேஜ் வரைக்குமான வட்டி விகிதம் தான் அவருக்கு மாதம் மாதம் பென்ஷனா கிடைக்கும். இப்ப சப்போஸ் அவர் ஸ்டாப் பண்ணும்போது ஏழு பெர்சன்டேஜ் வட்டி விகிதம் அமல்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எட்டு லட்சம் ரூபாய்க்கு ஏழு பெர்சன்டேஜ் வட்டி விகிதமான அஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் அவருக்கு பென்ஷனா கிடைக்கும் மாதம் மாதம். ஒருவேளை பாதியிலே பணம் கட்டுறதை ஸ்டாப் பண்ணும்போது அவருடைய அந்த NPS அக்கௌண்ட்ல மொத்த பணமே ரெண்டரை லட்சத்துக்கும் கம்மியா தான் இருக்கு அப்படின்னா அவருக்கு அந்த மொத்த அமௌண்ட்டுமே அவருடைய கைக்கு கிடைச்சிரும்.
ஆனா ரெண்டரை லட்சத்துக்கு அதிகமான அமௌண்ட் இருந்துச்சுன்னா அவருக்கு இருபது பெர்சன்டேஜ் அமௌண்ட் தான் கையில கிடைக்கும். மீதமுள்ள எண்பது பெர்சன்டேஜ் அமௌண்ட் அவருக்கு பென்ஷனா தான் வழங்கப்படும். இந்த சப்ஸ்கிரைபரோட மரணத்திற்கு பிறகு அவருடைய நாமினிக்கோ அல்லது அவருடைய சட்டப்பூர்வமான வாரிசுக்கோ இந்த எண்பது பெர்சன்டேஜ் ஆன மொத்த அமௌண்ட்டும் அவருக்கு பிறகு அவங்களுக்கு போய் சேரும். இதுதான் இந்த NPS திட்டத்தோட மொத்த செயல்பாடும். இந்த NPS திட்டமானது தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கும் அன்றாட மற்ற வேலை பார்ப்பவர்களுக்கும் பிற்காலத்துல அவங்களுடைய வயதான காலத்துல அவங்களுக்கு மிகவும் பயனடையக்கூடிய ஒரு ஸ்கீம் என்றாலும் கூட நம்ம இந்திய துணை ராணுவ படை வீரர்களுக்கு இந்த ஒரு ஸ்கீமும் ஒரு பயனுள்ளதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுல துணை ராணுவ படையில சேர்ந்த ஒரு நபரோட, அதாவது NPS கீழ் வருகிற ஒரு நபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப அவர் ரிட்டையர்மெண்ட் போனா அவருடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, அவருக்கு வந்துட்டு மாதம் மாதம் என்ன NPS ல பென்ஷனா கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்களே பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இருபது வருஷத்துல அவரு மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ண மொத்த தொகை அவரோட க்ளோசிங் பேலன்ஸ் வந்துட்டு இருபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எழுநூறு ரூபாய். இந்த இருபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எழுநூறு ரூபாயில அவருக்கு இருபது பெர்சன்டேஜ் மட்டும்தான் அவருக்கு கிடைக்கும். ஏன்னா அவர் வந்துட்டு அறுபது வயசுக்கு முன்னாடியே அவர் ரிட்டையர்மெண்ட் போறனால, அவரு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் போறனால அவருக்கு இருபது பெர்சன்டேஜ் மட்டும் தான் கிடைக்கும். அந்த இருபது பெர்சன்டேஜ் அமௌண்ட் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபா. அவருக்கு அந்த அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபா கையில கிடைச்சிரும். அது மீதம் உள்ள எண்பது பெர்சன்டேஜ் அமௌண்ட் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபா அவருக்கு மாதம் மாதம் பென்ஷன் வழங்குறதுக்காக வைக்கப்படுது. இந்த இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு இப்ப அமல்ல உள்ள வட்டி விகிதமான eight point nine nine percentage வட்டி விகிதத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு மாசம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அவருக்கு பென்ஷனா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுதாங்க இப்ப வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலுல சேர்ந்து NPS கீழே வர்ற ஒரு துணை ராணுவ படை வீரரான வீரர் இருபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிட்டையர்மெண்ட் இப்போ போனார்னா அவருக்கு மாதம் அவருக்கு பென்ஷனா கிடைக்கிற தொகையானது பதினாறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். ஆனா NPS திட்டத்தின் கீழ் வராத ரெண்டாயிரத்தி ரெண்டுல வேலைக்கு சேர்ந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு கீழே வர்ற ஒரு நபர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, அதாவது இருபது வருஷம் வேலை பார்த்துட்டு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிட்டையர்மெண்ட் போகும்போது அவருக்கு அப்ப இருந்த பேசிக் பேல நாற்பது பெர்சன்டேஜ் மற்றும் டிஏ ஐம்பது பெர்சன்டேஜ் மற்ற அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து அவரு வாங்கக்கூடிய பென்ஷன் என்னன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும். இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ரவுண்டு ஃபிகர்ல சொல்றேனே, சப்போஸ் அவர் ரிட்டையர்ட் ஆகி போகும்போது அவருக்கு பேசிக் பே ஒரு நாற்பதாயிரம்னு வச்சுக்கோங்களேன். அவர் நாற்பதாயிரத்துக்கு மேலதான், ஆனா உங்களுக்கு புரியுறதுக்காக நான் ரவுண்ட் ஃபிகர்ல சொல்றேன், நாற்பதாயிரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாற்பதாயிரத்துல நாற்பது பெர்சன்டேஜ் பதினாறாயிரம் மற்றும் டிஏ ஐம்பது பெர்சன்டேஜ் எட்டாயிரம், டோட்டல் இதுவே இருபத்தி நாலாயிரம் வந்துருச்சு. மற்ற அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் வருது. அது மாதிரிதான் அவரு வந்துட்டு பேசிக் பே நான் சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல வேலைக்கு சேர்ந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிட்டையர் பண்ணிட்டு போகும்போது அவருடைய பேசிக் பே மற்றும் டிஏ மற்ற அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமா அவர் பென்ஷன் வாங்குறாங்க. இதுல மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு கீழே வர்ற ஒரு நபரோட பென்ஷன்ல வந்துட்டு எப்படி அவர் வேலை பார்க்கும்போது வருஷம் வருஷம் இன்கிரிமெண்ட்டும் மற்ற அலவன்ஸ் எல்லாம் எப்படி இன்கிரிமெண்ட் ஆகுமோ அதே போல அவருக்கு வருட வருட பென்ஷன்லயும் இன்கிரிமெண்ட் அதிகமாகும், மற்ற அலவன்ஸுகளும் அவருக்கு அதிகமாகிட்டே போகும். ஆனா NPS திட்டத்தின் கீழே வர்ற ஒரு நபருக்கு வந்துட்டு ஒண்ணு ஒரு பர்சன்டேஜோ அல்லது ஒண்ணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜோ தான் அதிகமாகும். அதனால அவருக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்னு, ரெண்டாயிரம் ஆண்டுல எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்துட்டு ராணுவத்துல இருந்து ரிட்டையர்மெண்ட் வந்தாங்க. அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் வரும்போது அவங்களுக்கு கிடைச்ச பென்ஷன் அந்த டயத்துல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா அவங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் பென்ஷன் வாங்குறாங்க. எப்படின்னா, அவர் எப்படி வேலை பார்க்கும்போது வருஷம் வருஷம் இன்கிரிமெண்ட் மற்ற அலவன்ஸ் அதிகமாயிட்டே போச்சோ அதே போல பென்ஷன்லயே அவங்களுக்கு இன்கிரிமெண்ட்டும் மற்ற அலவன்ஸும் அதிகமாகிட்டே போகுது. ஆனா NPS ல சேர்ந்த ஒரு நபர் வந்துட்டு இப்போ வெளியேறும்போது நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாய் அவருக்கு வந்துட்டு பென்ஷனா கிடைக்கும்னு சொல்றேன் இல்லையா, அவருக்கு இன்னும் இருபது வருஷம் கழிச்சு பார்த்தா அதே பதினாறாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டாயிரமோ இல்ல மூணாயிரமோ முன்ன பின்ன அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளவுதான். இதன் மூலமா நீங்களே புரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் சேர்ந்த இந்த NPS திட்டத்தின் கீழே வர்ற நம்ம இந்திய துணை ராணுவ படை வீரர்களுக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் மற்றும் பேரதிர்ச்சி. ஆனா NPS திட்டத்தின் கீழ் வருகிற ஒரு ராணுவ வீரன் ஒருவேளை அறுபது வயசு வரைக்கும் அவர் வேலை பார்த்தா கண்டிப்பா இந்த திட்டத்தின் கீழ் அதிக பயன் அதிக லாபம் அடையலாம். ஆனா அறுபது வயசு வரைக்கும் ஒரு சில நபர்கள் தான் வேலை பார்ப்பாங்க. குறிப்பா நார்த் இந்தியன்ஸ் அதிகமா அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. நம்ம சவுத் இந்தியன்ஸ் வந்துட்டு அறுபது வயசு வரைக்கும் நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்துட்டு அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்க்க மாட்டாங்க. பணத்திற்காக தம் மொத்த வாழ்நாள்களையும் தன் குடும்பத்தை விட்டுட்டு எந்த ஒரு தமிழனும் அங்கேயே கழிக்க மாட்டாங்க. ஒரு சில பேரு தன் குடும்ப சுச்சுவேஷன்னால அங்க வேலை பார்க்கறவங்க இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருவோம். மற்றபடி மோஸ்ட் ஆஃப் பீப்புள் அப்படி யாருமே அங்க இருந்து வேலை பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி தன் தாய்நாட்டிற்காக தன் வாழ்நாளின் இருபது இருபத்தைந்து வருடத்தை கொடுத்து விட்டுட்டு மீதமுள்ள நாட்களை தன் குடும்பத்தோடு கழிக்க நினைக்கும் ஒவ்வொரு இந்திய துணை ராணுவ வீரனுக்கும் இந்த NPS திட்டமானது மிகப்பெரிய பேரதிர்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா அதை கமெண்ட்ல தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.